Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கத்திரிக்காய் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கத்திரிக்காய் ஃப்ரை செய்ய நான் 2 கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட காம்பு பகுதியை நீக்கிட்டு நம்ம சின்ன சின்ன ஸ்லைசஸாக ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 கத்திரிக்காயும் இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெலிசாவும் இல்லாமல் திக்காகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, அரை டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டேபிள் ஸ்பூன் salt, 2 table spoon instant chicken masala, அரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த அளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததும் நம்ம கட் பண்ணி வச்ச கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எல்லாமே சேர்த்ததுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மசாலா எல்லாமே கத்திரிக்காயில் நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம மசாலா தடவி வச்ச கத்திரிக்காயை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம், அதனால எண்ணெய் அதிகமாக தேவையில்லை. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். இப்போ ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம்.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா கத்திரிக்காயும் எண்ணெயில் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான எல்லாத்துக்குமான சைட் டிஷ் கத்திரிக்காய் ஃப்ரை அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.